நாடு முழுவதும் 7 கட்டமாக தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவான நடைபெறுகிறது. நம்மோடு அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான ஜெயக்குமார் இருந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடைபெறுகிறது. வேட்புமனு தாக்கல் தொடங்குவதற்கு இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பு குறித்து தங்கள் பார்வை.
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. இப்ப தேர்தல் ஆணையர் அவர்கள் வந்து நாடு முழுவதும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 97 கோடி வாக்காளர்கள், அதே போன்று 10 லட்சம் வாக்குச்சாவடிகள், ஏறக்குறைய வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஜனநாயக திருவிழாவில இன்னைக்கு வந்து பல்வேறு கட்டங்களாக வந்து இந்தியா முழுவதும் தேர்தல் நடைபெறும் என்று சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து முதல் கட்டமா அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல தேர்தல் ஆணையர் பொறுத்தவரை ஒரு அறிவிப்பு என்பது இந்த ஆள் பலம், அதே போல பணபலம், அதே போன்று அதிகார துஷ்பிரயோகம், அதே போன்று விதி மீறல்கள், இது வந்து நாலுமே நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். எனவே இந்த நாலுமே வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவுக்கு அத்துப்படி. இதை வந்து அப்படியே வந்து வயலன்ஸ், அதாவது ஆள் பலம் வந்து பிரயோகிச்சு ஒரு வாக்காளர்களை மிரட்டுறது, அச்சுறுத்துறது, அதே போல பணபலம் அவங்களுக்கு அதிகம், அதை கொண்டு வந்து எப்படியோ வாக்குகளை வாங்கலாம்னு நினைப்பாங்க, ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்யற அளவுக்கு. அதே போல அதிகார துஷ்பிரயோகம், விதிமுறைகள் அத்துப்படி. ஏற்கனவே இந்த ஈரோடு இடைத்தேர்தலையே கண்கூடா நம்ம பார்த்தோம். இந்த பட்டி கலாச்சாரம் என்று மக்கள் எல்லாம் இந்த பட்டியல அடைச்சி அந்த ஒரு புதிய கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்த திமுக தான். எனவே அது போன்ற அந்த புகார்களுக்கு இடமளிக்காமல் ஒரு விருப்பு வெறுப்பின்றி ஒரு முழுமையான அளவுக்கு வந்து ஒரு தேர்தலை பொறுத்தவரை ஒரு நியாயமான அமைதியான மக்கள் வந்து வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய வகையிலே அந்த தேர்தல் அமைந்தால் அது நிச்சயமாக இருக்கு. அது தேர்தல் ஆணையம் செய்யும் என்ற அந்த நம்பிக்கை எப்போது இருக்கிறது.
இப்படியான தேர்தல் வாக்குப்பதிவிற்கு உத்தரவாதத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் 4 நாட்களில் தமிழ்நாட்டில் வேட்புமனு தாக்கல் தொடங்க இருக்கிற சூழலிலே நீங்கள் குறிப்பிட்டபடி திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தொகுதி பங்கீடு நிறைவு பெற்று பிரச்சார களத்திற்கு சில இடங்களில் வேட்பாளரை அறிவித்து விட்டார்கள். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிகள் கூட்டணியில் வருகிறது என்பது கூட இன்னும் முடிவாகாத நிலையில் மெகா கூட்டணி அமைப்போம் என்று சொன்ன அதிமுகவிற்கு இந்த குறைந்த குறுகிய காலம் என்பது ஒரு நெருக்கடியாக அமையுமா, அமைந்திருக்கிறதா?
இல்ல அது மாதிரி வந்து ஒரு நெருக்கடின்னு நிச்சயமா நீங்க வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து வேட்பு அதாவது மனுக்கள், தேர்தல் விருப்ப மனுக்கள் அதெல்லாம் வந்து இதே புரட்சி தலைவர் மாளிகையில தலைமை கழகத்துல தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட 2000க்கு மேற்பட்டோர் வந்து விருப்ப மனு செலுத்தியிருக்காங்க. எனவே ஆட்சி மன்ற குழு அமர்ந்து அந்த அடிப்படையில வந்து ஒவ்வொரு தொகுதிக்கு வந்து வேட்பாளர்லாம் வந்து தேர்வு செய்து அதன் அடிப்படையில வந்து பொதுச்செயலாளர் வந்து முறையை அறிவிப்பாரு. அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல வந்து கூட்டணியை பொறுத்தவரையில அதை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. அப்ராப்ரியேட்டா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அதுவும் வந்து இறுதி செய்யப்பட்டு எங்க தலைமையில எந்த கட்சிகள் வந்து எங்க தலைமை வந்து தலைமையில கூட்டணி அங்கம் வகிக்கிறதுன்றதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா வந்து அதை வந்து நாங்க தெரியப்படுத்துவோம். அதனால எது எப்படி இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து இப்போ ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பு வந்து திமுக மேல இருக்கு. கண்டிப்பா அதெல்லாம் வாக்குகளை எங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒரு மகத்தான வெற்றி நாங்க பெறுவோம்.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து.